திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் மதுரையின் புறநகரில், நகரத்திலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில், இந்தியாவின் மிக முக்கியமான மத வழிபாட்டுத் தலங்களில் ஒன்றான திருப்பரங்குன்றம் முருகன் அமைந்துள்ளது. இது முருகனின் ஆறு படை வீடுகள், அதாவது அறுபடை வீடு என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோவில் எட்டாம் நூற்றாண்டில் பாண்டியர்களால் பாறைகளை செதுக்கி கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. இது அதன் ஒட்டுமொத்த காந்தத்தன்மையை அதிகரிக்கிறது. கதையின்படி முருகன் இங்குதான் சொர்க்கத்தின் இளவரசியும் இந்திரனின் தெய்வீக மகளுமான தேவயானையை அரக்க மன்னன் சூரபத்மனை வதம் செய்த பிறகு மணந்தார். இதனால்தான் இந்த கோவில் திருமணங்களுக்கு மிகவும் நம்பிக்கைக்குரிய இடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. முருகனின் ஆசிர்வாதம் அவர்களுக்கு கிடைப்பதால் இங்கு திருமணம் செய்து கொள்ளும் தம்பதிகள் மகிழ்ச்சியான மற்றும் வளமான திருமண வாழ்க்கையை நடத்துகிறார்கள் என்று நம்பப்படுகிறது. இந்த கோவிலை தனித்துவமானதாக மாற்றும் ஒரு குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால், இது இந்து பக்தர்கள் மட்டுமல்ல, வெவ்வேறு மத நம்பிக்கைகளைக் கொண்டவர்களாலும் பார்வையிடப்படுகிறது. sikindar கோவிலும் கோவிலுக்குள் உள்ளது. பல புராணக் கதைகள் இந்த ஆலயத்தை முருகனுடன் தொடர்புபடுத்துகின்றன. sikindar முருகனின் நண்பர்களில் ஒருவர் என்று பிரபலமாக நம்பப்படுகிறது. கோவிலின் பின்னணி வரலாறு. கிடோட்பி எட்டாம் நூற்றாண்டில் பாண்டிய ஆட்சியாளர்கள் பாறை வெட்டப்பட்ட வடிவமைப்பை பின்பற்றி ஒரு கோவிலைக் கட்டினார்கள். கோவிலின் வழிபாட்டு வரலாறு கடந்த காலத்திற்கு, இந்து மதத்திற்கு முன்பே கூட செல்லக்கூடும். பின்னர் மதுரை நாயக்கர்களின் ஆட்சிக் காலத்தில் கிடோட்பி ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தொன்பது முதல் ஆயிரத்து எழுநூற்று முப்பத்தாறு வரை கோவில் அழகான கோபுரங்கள் மற்றும் சில அழகுபடுத்தல்களுடன் புதுப்பிக்கப்பட்டது. பாண்டியர் மற்றும் நாயக்கர்களின் ஆட்சிக் காலத்தில் செதுக்கப்பட்ட நாற்பத்தெட்டு அலங்கார தூண்களைக் கொண்ட விரிவான அற்புதமான முக மண்டபமும் கட்டப்பட்டது. பல கதைகள் இந்த மலையுடன் தொடர்புடையவை. இந்த மலை பிரபலமான நம்பிக்கைகளின்படி தெய்வங்கள் கூடும் தெற்கு இமயமலை என்றும் கருதப்படுகிறது. சாத்தியமற்ற கட்டிடக்கலை. திருப்பரங்குன்றம் முருகன் என்பது ஒரு குன்றின் மீது அமைந்துள்ள ஒரு குகைக் கோயிலாகும். இது ஆறாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் மாறவர்மன் சுந்தரர் பாண்டியன் என்ற மன்னரால் கட்டப்பட்டது. இந்தக் கோவில் ஆறாம் நூற்றாண்டில் பாண்டியர்களின் ஆட்சிக் காலத்தைச் சேர்ந்த பாறையில் செதுக்கப்பட்ட கட்டிடக்கலையில் கட்டப்பட்டது. மேலும் பதினாறாம் நூற்றாண்டிலிருந்து நாயக்கர் கால மண்டபங்களில் உள்ள உயர் அளவிலான சிற்பங்களால் நிறைந்துள்ளது. பல கலைநயமிக்க தூண்களைக் கொண்ட ஆஸ்தான மண்டபம் நுழைவாயிலில் உள்ள நூற்று ஐம்பது அடி உயரமுள்ள ஏழு மாடி ராஜ கோபுரத்திற்கு வழிவகுக்கிறது. கம்பத்தடி, அர்த்த மற்றும் மகா மண்டபங்கள் மற்றும் கருவறைக்கு செல்லும் மூன்று மண்டபங்கள் பல்வேறு உயரங்களில் அமைந்துள்ளன. பிரதான கோவில் ஒரு பெரிய பாறை பலகை ஆகும். இதில் சுப்பிரமணியர், துர்க்கை, விநாயகர், சிவன் மற்றும் விஷ்ணு ஆகியோரின் கருவறைகளை வைக்க அறைகள் உள்ளன.
அனைத்து சிலைகளும் பரங்குன்றம் பாறையின் சுவரில் செதுக்கப்பட்டுள்ளன. இந்த கோவிலின் ஒரு சுவாரஸ்யமான ஆனால் குழப்பமான அம்சம் என்னவென்றால், கடவுள்கள் சிவன் மற்றும் விஷ்ணு ஆகியோர் பிரதான கோவிலில் ஒன்றையொன்று எதிர்கொள்கின்றனர். இது அரிதான பண்டைய இந்து கோவில்களில் ஒன்றாகும். இந்து மதம் எப்போதும் சைவர்கள், சிவனை வழிபடுபவர்கள் மற்றும் வைணவர்கள், விஷ்ணுவை வழிபடுபவர்கள் என இரண்டு தனித்தனி வழிபாட்டுக் குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ளதால் இது குழப்பமாக இருக்கிறது. கோவிலுக்கு வெளியே ஒரு அழகான குளம் உள்ளது. அங்கு கோவில் பாரம்பரியத்தின்படி பக்தர்கள் மீன்களுக்கு உப்பு மற்றும் அரிசி துண்டுகளை உணவாக அளிக்கிறார்கள். கோவில் குளத்தின் கரையை ஒட்டி ஒரு வேதப்பள்ளியும் உள்ளது. கொடிக்கம்பமான துவஜஸ்தம்பத்தின் முன் செதுக்கப்பட்ட நந்தி, சிவனின் சவாரி, மயில், மயில் மற்றும் உஷாக் விநாயகரின் வாகனம் உள்ளன. அர்த்த மண்டபத்திற்கு முன் ஷடாஷர படிகள் என்று அழைக்கப்படும் ஆறு படிகள் உள்ளன. கோவிலின் நுழைவாயிலில் கடவுள்களின் சிக்கலான சிற்பங்கள் உள்ளன. முருகனின் தந்தை சிவபெருமான் பரங்கிரிநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார் மற்றும் அவரது துணைவியார் தாய் பார்வதி ஆவுடை நாயகி என்று அழைக்கப்படுகிறார். பரங்குன்றம் பாறையில் செதுக்கப்பட்டுள்ளனர். சிவனின் பேரின்ப நடனமான சிவ தாண்டவத்தை சித்தரிக்கும் சேடிகள் கருவறைக்கு வெளியே காணப்படுகின்றன. இந்த அற்புதமான கலைப்படைப்புகள் பாண்டியர் காலத்தைச் சேர்ந்தவை. உள்ளே சென்றால் பல்வேறு இந்து கடவுள்கள் மற்றும் இந்து தெய்வங்களின் சந்நிதிகளைக் காணலாம். இந்த கோவில் அதன் மத முக்கியத்துவத்திற்காக பக்தர்களை ஈர்ப்பது மட்டுமல்லாமல் அதன் கட்டிடக்கலை அழகால் பார்வையாளர்களை கவர்ந்திருக்கிறது. கோவிலின் பின்னணியில் உள்ள கதை. சூரபத்மன் என்ற அரக்க மன்னன் வீர மகேந்திரபுரி என்ற தீவுக்கோட்டையை பல ஆண்டுகளாக ஆட்சி செய்தான். அவன் ஒரு புத்திசாலி அறிஞனாகவும் சிவபக்தியுடனும் இருந்தான். ஒருமுறை அவன் சிவனின் கவனத்தைப் பெற கடுமையான தவத்தைத் தொடங்கினான். அதில் அவன் வெற்றி பெற்றான். சூரபத்மனின் அபரிமிதமான பக்தி மற்றும் விசுவாசத்தால் கவரப்பட்ட சிவபெருமான் அவனுக்கு பல வரங்களை அருளினான். காலப்போக்கில் சூரபத்மன் மேலும் மேலும் சக்தி வாய்ந்தவனாக மாறினான். மேலும் அவன் கொண்டிருந்த அழியாமையால் அவனது ஆணவம் அதிக காலம் எடுக்கவில்லை. பின்னர் சூரபத்மன் உலகையே பயமுறுத்தத் தொடங்கினான். மூன்று உலகங்களிலும் அவர் பேரழிவை ஏற்படுத்தினார். கண்ணில் பட்ட அனைவரையும் சிறைபிடித்து எதிர்ப்பின் அறிகுறிகளைக் காட்டியவர்களைக் கொன்றார். தேவர்களின் ராஜாவான இந்திரனையும் அவர் சிறையில் அடைத்தார். பின்னர் இந்திரன் முருகனிடம் முறையிட்டார். அவர் ஒரு நீண்ட போரில் அரக்க மன்னனை முடித்தார். முருகன் தோற்கடிக்கப்பட்டதால் நன்றியுணர்வின் பரிசாக இந்திரனின் மகள் தேவயானியின் திருமணம் முருகனுக்கு வழங்கப்பட்டது என்று புராணங்கள் கூறுகின்றன. அசுர மன்னனைக் கொன்று தேவர்களை அடிமைத்தனத்தின் பிடியிலிருந்து வெற்றிகரமாக விடுவித்தார். இந்த திருமணம் திருப்பரங்குன்றத்தில் நடந்தது. இதில் சூரியன் மற்றும் சந்திரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் முருகன் தனது பெற்றோர் சிவன் மற்றும் பார்வதியின் ஆசிகளைப் பெற்றார். அனைத்து தெய்வங்களின் நிரந்தர வழிபாட்டிற்காக இந்த வாசலை அமைக்க தெய்வீக சிற்பி விஸ்வகர்மா பணியமர்த்தப்பட்டார். முருகனை அவரது மூத்த மனைவி தேவயானியுடன் காணக்கூடிய ஒரே சன்னதி இதுதான். மற்ற எல்லா வாசஸ்தலங்களிலும் அவரது மனைவிகளான தேவயானி மற்றும் வள்ளி இருவரும் அவருடன் காணப்படுகிறார்கள்.
முருகனின் திருமண இடம் இது என்பதால் இது திருமணங்களுக்கு மங்களகரமானதாக கருதப்படுகிறது. மேலும் தலைமுறை தலைமுறையாக லட்சக்கணக்கான திருமணங்கள் இங்கு நடைபெறுகின்றன. மற்றொரு கதையின்படி, இந்த குன்றிலிருந்து சிவனை வழிபட்ட மன்னர் ஹரிச்சந்திரன் நித்திய ஞானத்தைப் பெற்றார். பின்னர் அவர் இங்கே ஒரு கோவிலைக் கட்டினார். இந்த மலையுடன் தொடர்புடைய பல கதைகள் உள்ளன. இதனால் இந்த மலை தெய்வங்கள் கூடும் தெற்கு இமயமலை என்று கருதப்படுகிறது. சூரியனும் சந்திரனும் ஓய்வெடுக்கும் இடம் இது என்றும் ஒரு கதை உள்ளது. ஒரு மர்மமான கதை. இங்கே நடக்கும் விஷயங்களை அறிவியலால் மட்டும் விளக்க முடியாது. இந்தியா முழுவதிலுமிருந்து மட்டுமல்ல, உலகெங்கிலும் உள்ள மத வேறுபாடுகள் இல்லாமல் மக்கள் தங்கள் துன்பங்களை விட்டுவிட்டு முருகனின் ஆசிகளைப் பெற இந்த இடத்திற்கு வருகிறார்கள். திருப்பரங்குன்றம் மலை உச்சியின் பின்புறத்தில் ஒன்பதாம் நூற்றாண்டில் ஜெட்டாவிலிருந்து வந்த ஹசரத் சுல்தான் sikindar பாதுஷாவின் muslim தர்கா உள்ளது. வெவ்வேறு சித்தாந்தங்களைக் கொண்ட இரண்டு மதத்தினர், ஆனால் ஒரே குறிக்கோள், அமைதி, செழிப்பு ஆகியவற்றைக் கொண்டவர்கள் கோவிலின் எல்லைக்குள் ஒன்றாக இருப்பதைக் காண்பது மிகவும் அரிது. ஆனால் இதுதான் திருப்பரங்குன்றத்தின் அழகு. ஆன்மீகவாதிகளின் வீடு. மச்சமுனி திருப்பரங்குன்றத்தில் உள்ள தலைமை தெய்வங்களுடன் மச்சமுனி எப்போதும் தொடர்புடையவர். புராண புத்தகங்களில் கோவிலின் பெயர் வரும்போதெல்லாம் நோண்டி சித்தர் என்று நன்கு அறியப்பட்ட இவர் பாண்டிய இராச்சியத்தில் மச்ச தேசத்தில் பிறந்ததாக நம்பப்படுகிறது. அவரது தோற்றம் கோவிலின் சந்துகளில் நடந்த சித்தரைப் போலவே கவர்ச்சிகரமானது. புராணக்கதை கூறுவது போல், ஒருமுறை சிவன் தனது தெய்வீக அறிவை அருகிலுள்ள கடலில் பார்வதிக்கு மாற்றும்போது கடலில் ஒரு மீன் சிவபெருமானின் போதனைகளை உள்வாங்கியது. பின்னர் மீன் ஞானம் பெற்று மீதமுள்ள விஷயங்களைக் கற்றுக்கொள்ளும் ஆசை வளர்ந்ததால் அது உலகில் மச்சமுனியாகப் பிறந்தது. சிவபெருமானின் ஆசீர்வாதத்துடன் மச்சமுனி பிறந்ததால் அவருக்கு இயல்பாகவே தெய்வீகத் தேடல் இருந்தது. சித்தர் பின்னகேசரால் வளர்க்கப்பட்ட மச்சமுனி முடிந்தவரை ஞானத்தைச் சேகரித்து மற்றவர்களின் நலனுக்காக அதை பயன்படுத்துவதற்கான தனது தேடலைத் தொடங்கினார். அவரது வாழ்க்கை வரலாறு. மச்சமுனி சித்தர் இந்தியாவின் வடபகுதியில் மச்சேந்திரநாத் அல்லது மத்சேந்திரநாத் என்றும் தென்னிந்தியாவில் மச்சமுனி என்றும் அழைக்கப்படுகிறார். மச்சேந்திரநாதர் இந்திர நொண்டி சித்தர் பாதல் அவரது முக்கிய பங்களிப்பு. திருப்பரங்குன்றம் அவரது சமாதியிடம். மனித வாழ்க்கையின் நிலையற்ற தன்மையை புரிந்து கொண்டு உண்மையைத் தேடி சித்தர் காகபுஜண்டரிடமிருந்து போதனைகளைப் பெற்றார். அவர் வாசியோகத்தைப் பின்பற்றி தனது குண்டலினி சக்தியை விழித்துக் கொண்டு தனது உள்ளார்ந்த ஆன்மாவை புரிந்து கொண்டு சித்திகளை அடைந்தார். பன்னிரண்டு வருட வாசியோகத்திற்குப் பிறகு அவர் அஷ்டம சித்திகளைப் பெற்றார் மற்றும் சித்த மருத்துவ முறையில் தனது குறிப்பிடத்தக்க படைப்புகளை உச்சரித்தார். அளப்பரிய முயற்சிகள் மற்றும் தியானம் மற்றும் யோகாவின் தொடர்ச்சியான பயிற்சி மூலம் அவர் சுயத்தின் உண்மையான தன்மையை உணர்ந்தார். சித்த மருத்துவம், ரசவாதம், ஞானம் மற்றும் சித்த யோக தத்துவங்களைக் கற்றுக்கொண்ட பிறகு அவரது ஆழ்ந்த தியானத்தின் மூலம் அவர் விண்வெளி மற்றும் அணு அறிவியலில் பல கோட்பாடுகளை முன்மொழிந்தார். அவர் ஆன்மீக முக்தியை அடைவதற்காக தனது செல்வம் முழுவதையும் ஏழைகளுக்கு நன்கொடையாக வழங்கினார். சித்தர் கோரக்கருக்கு வழிகாட்டி தனது அறிவை அவருக்கு மாற்றினார். டோட் அவர் தமிழ்நாட்டின் திருப்பரங்குன்றத்தில் ஜீவசமாதியை அடைந்தார். சுவாரஸ்ய உண்மைகள். தமிழ்நாட்டின் மதுரைக்கு அருகில் உள்ள திருப்பரங்குன்றத்தில் உள்ள கார்த்திகேயர் அல்லது முருகன் கோவில் முழு இந்திய துணைக்கண்டத்திலும் முருகன் காட்சியளிக்கும் ஒரே கோவில் நாடு. பெரும்பாலான கோவில்களில் அவரது நின்ற சித்தரிப்புக்கு மாறாக அமர்ந்திருக்கிறார். தட்டையான நிலத்தில் அமைந்துள்ள ஆறு தலங்களில் திருப்பரங்குன்றம் மட்டுமே கோவில், மீதமுள்ள ஐந்து மலைகளில் உள்ளன. சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இங்கே காணலாம். இது இங்கே ஒரு குறிப்பிடத்தக்க ஈர்ப்பாக மாறியுள்ளது. இந்த கோவில் பல விழாக்களுக்கு தாயகமாகும். இதில் பங்குனி உத்திரம் அடங்கும். மார்ச் மாதத்தில் கொண்டாடப்படுகிறது. விசாகமாக வைகாசி விசாகம் பிறப்பு என்று கூறப்படுகிறது. முருகப்பெருமானின் நட்சத்திரம் கந்த் சஷ்டி அக்டோபர் அல்லது நவம்பர் மாதங்களில் கொண்டாடப்படுகிறது. ஆடி கிருத்திகை மே அல்லது ஜூன் மாதத்தில் கொண்டாடப்படுகிறது மற்றும் தை பூசம் முழு நிலவு நாளில் கொண்டாடப்படுகிறது.
இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் எங்கள் Tamil readers சேனலை லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.